அனைவருக்கும் வணக்கம். இப்போ சனி கோள் இந்த கும்பத்தில் இருக்குது. கும்பராசி இது, அதாவது கும்பராசி இது வந்து சனி கோள். இது எவ்வளோ டிகிரியில் 2025 மார்ச் 29ஆம் தேதி சனிக்கோள் கும்பத்தில் தான் இருக்குது. அதோட டிகிரி நாம் பார்த்தோம்னா அதாவது லாங்கிடியூட் லேட்டிடியூட் ஆன் டேட்டு 354 டிகிரியில் இருக்குது. இது எப்போ இந்த கும்பத்திலிருந்து மீனத்துக்கு போதோ அதுதான் சனி பயிற்சி. இப்போ இந்த இதில் இப்போ நாம் இந்த டேட்டை மாற்றினோம்னா மாற்ற மாற்ற இந்த சனியுமே நகர்ந்து வந்துட்டே இருக்கும். நகர்ந்து வர்றப்ப இப்போ தேதி 2023 5 அஞ்சாவது மாதம் 5ஆம் தேதி 358 டிகிரி போயிருக்கு. இப்போ நாம் அதில் டேட்டை மறுபடியும் மாற்றினோம்னா 6 7 8 9 10 11ன்னு மாறுறப்ப இங்கே இதோட டிகிரி 359, இப்போ 0 டிகிரி ஆயிருக்கு. இப்போ நாம் அதாவது இது இந்த டிகிரி ஆன் டேட்டில் 13 மினிட்ஸில் ஜாஸ்தி ஆகிருக்கு. இப்போ கம்மி பண்ணோம்னா இப்போ கம்மியாகிட்டே வருது. நாம் இங்கே டைமிங்கில் கம்மி பண்ணிட்டு வர்றோம். அதாவது 2025 5 சமயத்தில் இந்த ஆன் டேட்டு இந்த இது மட்டும் கவனிங்க. இப்போ 0 டிகிரி ஆகி 2 மினிட்ஸ் இருக்குது. மறுபடியும் கம்மி பண்ணோம்னா கம்மியாயிடுச்சு. இப்போ மறுபடியும் இன்க்ரீஸ் பண்ணுறேன். அதாவது மினிட்ஸில், இப்போ மினிட்ஸில் இன்க்ரீஸ் பண்ணுறேன். இப்போ இங்கே மினிட்ஸில் இன்க்ரீஸ் பண்ணால் 57, 58, 59. இதுதான் 00 ஆயிருக்கு. இப்போ இந்த சனி வந்துட்டு கும்பத்திலிருந்து இப்போ மீனத்துக்குள்ளே உள்ள என்ட்ரி ஆகுது. இதோட டைமிங் பார்த்தோம்னா 2025 மே மாதம் 25ஆம் தேதி 9 மணி 8 நிமிஷம். இதுதான் அந்த சனி பெயர்ச்சிக்கு உண்டான காலம். நன்றி.